உப்பில்லா பண்டம் குப்பையிலே நாங்க அந்த பொருள் நல்லா தெரிஞ்சுக்கணும். எல்லா பண்டத்திலையும் உப்பு போடு, இல்லைன்னா குப்பையில போடுன்னு அர்த்தம் கிடையாது. எந்த பொருளை நீ சேமித்து வைக்கணுமோ அந்த பொருளுக்கு நீ உப்பு போட்டுக்கோன்னு அர்த்தம். உலக சுகாதார நிறுவனம் ஒரு நாளைக்கு நாலு கிராம் தான் உப்பு சாப்பிட சொல்லியிருக்கு. ஒரு நாளைக்கு நாலு கிராம். நம்ம எல்லாரும் எவ்வளவு சாப்பிட்றோம் தெரியுமா? ஒரு நாளைக்கு குறைந்த அளவு எட்டு கிராம் சாப்பிட்றோம், டபுள் மடங்கு. ஊறுகாய் இல்லாம நான்லாம் மோர் சோறு சாப்பிட மாட்டேன் சார், அது சில குரூப்பு. தயவு செய்து உப்பை தயவு செய்து குறையுங்கள், ஊறுகாயெல்லாம் வேண்டாம். சுவைகளை நம்ம சிறு வயதிலிருந்தே பழக்கணும். கசப்பும் துவர்ப்பும் கூட்டுங்க, இனிப்பையும் உப்பையும் குறைத்துக் கொள்ளுங்கள். புளிப்பும் காரமும், புளிப்பில் பல வகை அமிலங்களை எல்லா எலுமிச்சை, தக்காளி பழம் எல்லாத்தையும் குறைவாக பயன்படுத்தி கொள்ளுங்க. காரம் எங்கெல்லாம் தேவையோ அங்கே மிளகு பிரதானமாக இருக்கட்டும். காரம்னா மிளகு தான், மிளகு போல அப்படின்னாலதான் மிளகாய் அப்படின்னு வச்சான் பேரே. பச்சை கலர்ல ஒரு காய் வந்துச்சு போர்ச்சுகீசியர்கள் வழியா, சிலியில இருந்து வந்துச்சு. அது என்னடா இப்படி காரமா இருக்கு, மிளகு போல இருக்கு அப்படின்னாலதான் மிளகாய் அப்படின்னு பேர் வச்சான். மிளகு பிளஸ் ஆய், அதான் மிளகாய். அது வரைக்கும் நம்ம மிளகு மட்டும் தான் எடுத்துட்டு இருந்தோம். ஆனால் மிளகாய் வந்த உடனே ஒட்டு மொத்தமா மிளகாயிலே போயிட்டோம்.